Hi friends, nineties story time. Ninety story டைமில் இன்றைக்கி வந்து நம்ம மூன்று முயல்களுடைய கதையை பார்ப்போம். மூன்று முயலில் ஒரு முயல் மட்டும் வெளியில் போயிருந்து வெளியில் போயிருந்தப்ப செமத்தியாக மழை பெஞ்சு அந்த மழையில் குடை எடுத்துக்கின்னு அந்த முயல் வீட்டுக்கு வந்து இருந்து வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கிட்ட இருந்த ஆற்றுல தண்ணி அதிகமாக போயிருந்து. அப்போ வந்து எதிர இருந்த முயல் எப்படி வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு பார்த்துன்னு இருந்தது. அப்போ பெண் இன்னொரு முயல் வந்து இன்னாண்ட பக்கமும் எப்படி நம்ம வீட்டுக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துன்னு இருந்தது. அப்போ வந்து எதிர இருந்த முயல் வந்து என்ன பண்ணுச்சு, அந்த வீட்டு உள்ளேருந்து ஒரு கயிறை எடுத்து இந்தாண்ட இருந்த முயலுக்கு தூக்கி போட்டுது. இந்த முயல் உடனே வாங்கி அதை எடுத்து இந்த மரத்தில் கட்டுச்சு. இந்த பக்கம் இந்த ரெண்டு முயலும் சேர்ந்து அதை எடுத்து ஒரு குச்சியில் கட்டினாங்க. அதை கட்டினோடனே அந்த முயல் வந்து அதில் அதோட கொடையை மாட்டி அந்த கரைக்கு இந்த கரைக்கு சேஃபாக வந்துடுச்சு. இந்த கதை யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதனா கதை வேணும்னா, நைன்டிஸ் கதை வேணும்னா சொல்லு.